ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம எழுந்திரிச்சதுலேருந்து குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது வரைக்கும் வந்து நான் vlog எடுக்க போகிறேன். நிறைய பேர் வந்து ரொட்டீன் vlog போடுங்க, ஒரே மாதிரி வீடியோ போட்டு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி, உங்களுக்காக இந்த மாதிரி vlog இன்றைக்கி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். இப்போ எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நான் வந்து 5:45க்கு எழுந்திரிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு இப்போ ப்ரஷ் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சமையலுக்கு வந்து பருப்பு மட்டும் வேக போட்டிருக்கேன். இப்போ வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ 6 மணி ஆயிடுச்சு. ஆராதனை குட்டி வந்து எழுந்திரிச்சிட்டாங்க. இன்னும் சுகாஸ் குட்டி எழுந்திரிக்கல. அவங்க 6:30 6:45க்கு தான் எழுந்திரிப்பாங்க. நான் எழுப்புறதும் இல்லை. சரி, படிக்கிறதா இருந்தால் நான் எழுப்பி விட்டுருவேன். எக்ஸாம் அந்த மாதிரி இருந்தால் எழுப்பி விட்டுருவேன். இல்லைன்னா சரி ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு விட்டுருவேன். ஸோ இன்னும் அவங்க எழுந்திரிக்கல. அம்மா வந்து 5:30க்கே எழுந்திரிச்சிட்டாங்க. வாசலெல்லாம் தொளிச்சிட்டு பாதி வாசல் கூட்டிட்டாங்க. இப்போ வந்து மாடு வந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க கட்டுறதுக்கு. அடுத்தது வந்து ஆடு பிடிச்சிட்டு போய் கட்டிட்டு அதுக்கப்புறமா வாசல் இன்னும் மீதி இருக்கிறதெல்லாம் கூட்டுவாங்க. கூட்டிகிட்டு இருக்கிற பாத்திரமெல்லாம் கழுவுவாங்க. கொஞ்சம் சிங்கில் அந்த விளக்குற பக்கம் வச்சுருக்கிற அந்த பாத்திரமெல்லாம் கழுவுவாங்க. நேற்று ஏன்னா மழை, சாயந்தரமே சரியான மழை, அதனால் பாத்திரமெல்லாம் எதுவும் கழுவலை, அது கழுவுவாங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம ஆராதனை குட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆடு பிடிச்சிட்டு போகிற டைம் ஆயிடுச்சு.
ம்.
இவங்க பண்ணுற அட்டகாசம் மழையறதுக்கு இங்கே பாருங்க,
ம்.
தின்ன எல்லாம் நாரி போச்சு. இப்போ தான் கூட்டி விட்டுருந்தேன். ஆமாம்,
ஆமா, திண்ணையிலேயே தான் படுக்கு, ஈரத்தில் படுக்காது.
ம். இப்போ இங்கெல்லாம் வந்து கூட்டி விட்டுருக்குறாங்க. ஏ போங்க போ, போங்க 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 போங்க. சே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆராதனா குட்டி என்ன பண்ண போகிறாங்க? ப்ரஷ் பண்ண போகிறாங்க. அவங்களாம் பண்ண மாட்டாங்க, நான் தான் வந்து பல் விளக்கி விடுவேன். போ நட நடா. அவங்க சும்மா கொஞ்ச நேரம் தேய்ப்பாங்க, இல்லைன்னா ஒரே அழுகையாக இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு அப்புறம் நான் வாங்கிடுவேன். இங்கே வா, இங்கே வா. ஆ, கொஞ்ச நேரம் தேய்ச்சிட்டு ஒரு 2 செகண்டு தேய்ச்சிட்டு கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு ஒரு நிம்மதி. அதுக்கப்புறம் நான் வாங்கி சுத்தமாக விளக்கி விட்டுறலாம். இல்லைன்னா சோ வீடு 2000. அடுத்தது நான். ஆ ஓகே ஓகே. அண்ணா எங்கம்மா? ஆ
அண்ணா தொங்குச்சு.
தூங்குச்ச. சரி போய் விளக்குங்க, வரேன்.
ஓ, அப்படி காலில் உதைக்கூடாது. இப்போ சிரிச்சிட்டு இருக்கிற முகம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. குட் கேர்ள் ஆராதனா. ஏமா ஒரு மலை துளிகளை கேமரால கொலுசுக்கு முத்து லைனாக இருக்கும்ல, அது மாதிரி இங்கே பாருங்க. ஆ சரி, போய் பல் துலக்கு, பல் துலக்கு போ. விசில் வந்துருச்சு, நான் போய் பார்க்குறேன். இரு வரேன். நேற்றெல்லாம் சரியான மழைங்க ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக ஒரே ஈரமாக. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக நம்ம மரத்துலேயே கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதில் முக்கால்வாசி நான் வந்து யூஸ் பண்ணிடுவேன் சமையலுக்கு. முன்னாடியெல்லாம் இப்படி பண்ண மாட்டேன். இங்கே பாருங்க, ரெண்டே இனுக்கு தான் இந்த ரெண்டு அளவு தான் போடுவேன். இப்போ தான் புத்தி வந்திருக்காடா, இது ரொம்ப சத்தானது, ஏன் இப்படி பண்ணுறோம் நம்ம, ஒரு சிலருக்கு இது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது இல்லையே, நம்மளுக்கு கிடைச்சும் யூஸ் பண்ணுறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறேன். நீங்கள்லாம் யார் யார் இப்படி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி யூஸ் பண்ணுறீங்க, அதை நான் பறித்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லிடுங்க. பார்க்கவே நல்லா மணமாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு ரெண்டு குடத்துலையும் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அப்படியே வாட்டர் பாட்டிலுக்கும் நம்ம வந்து பிடிச்சாச்சு. இப்போ சுகாஸ் வந்து சின்சியர் சிகாமணி மாதிரி ஏதோ நைட்டு மறந்துட்டேன்னு சொல்லிட்டு இப்போ எழுதிட்டு இருக்காங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:30 ஆகுது கரெக்டாக. எழுந்திரிச்சு வந்தோடனே ப்ரஷ் பண்ணாமல் இந்த வேலையில் இறங்கியாச்சு. எப்போவுமே ப்ரஷ் பண்ணிட்டு தான் படிக்கணும், சரியா சுகாஸ்? இவங்க வருங்க, இவங்க வருங்க. குழந்தையா இருக்கும்போது வாங்கின சாக்ஸ் எடுத்துங்க பாருங்க. ஆராதனா குட்டி சின்ன வயசாக இருக்கும்போது ஆதிரன் மாதிரி இருக்கும்போது வாங்கினது இந்த சாக்ஸு. நான் ஆதிரனுக்கு துவைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நீ வந்து எடுத்து போட்டு இப்படி ஆடிட்டு இருக்கிற. புதுசாக அப்படியே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்துடலாம் நல்லா சுத்தமாக துவைச்சு அப்படின்னு நினச்சேன். இவங்க பண்ணுற அளப்பறைக்கு அங்கே வேறு ஒன்றும் பண்ண முடியாது. பேர் வைக்கிறப்ப அதை போட்டிருப்போம். யாராதனா ஒரு ஃபோட்டோவில் இருக்கும். காட்டுற அப்புறமா சிங்கிள் புறா பாருங்க, கம்பு சாப்பிட்டுருக்குறாங்க. கேமரா ஆன் பண்ணி ஓடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பச்சை பயிறு வந்து கடைஞ்சாச்சு. இந்த மாதிரி கடைஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் ரசம் பாருங்கள். இந்த மாதிரி ரசம் இருத்துட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நீட்டாக கிளம்பிட்டாங்க. பின்னாடி மண் பாரு தொட சுகாஸ். இன்றைக்கி வந்து சுகாஸ்க்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸு, ஆராதனா குட்டிக்கு வந்து நாளைக்கு தான். இங்கே பாருங்கள், ஆராதனா குட்டி புதுசாக ஒரு குட்டி கிளிப் குத்திட்டு இங்கே திரும்ப சாமி அழகாக ரோஸ் வச்சுட்டு அப்பா ஸ்கூலுக்கு வருவாங்க.
வேன் பிடிக்கலினா அப்பா கூட போய்க்கலாம் நாளைக்கு. இன்னைக்கு உங்கள் ஸ்கூலில் பொம்மையெல்லாம் வச்சுருக்குறாங்களா? சாமி அம்மா கோயில் வச்சுருக்குறாங்களா? போய் பார்த்துட்டு வா எப்படி இருக்குதுன்னு. அப்பா வந்து பார்க்கு. ஆ உள்ளே வச்சுக்கோ. கடலப்பருப்பி போட்டு வச்சுருக்கிறதுக்கோ சாப்பிட்டுக்கோ. நீட்டாக கிளம்பிட்டாங்க. ஆனால் என்ன சாப்பாடு தான் சாப்பிடல ஒழுங்கா. ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு வாய் தான் சாப்பிட்டாங்க. உள்ளே போட்டு வைமா, நீ போட்டு வைமா. ஸ்கூலுக்கு கிளம்புனாவும் உனக்கு வந்துடும். எங்கே இருந்தால் வருதோ தெரில. சுகாஸ் இது வேனில் போகும்போது சாப்பிட்டுக்குங்க. சரி சரி, அழுகாதீங்க, போட்டு வைங்க உள்ளே. வாங்கி போட்டு வை சுகாஸ் உள்ள பேக்கில்,
எந்த பேக்கா?
லஞ்ச் பேக்கில் போடு. இப்போ போகும்போது சாப்பிட்டுக்குங்க. அங்கே போய் சண்டை போடக்கூடாது, கரெக்டாக கொடுக்கணும் ஆராதனாக்கு. வேன்லலாம் அடிக்கக்கூடாது ஆராதனாவை. குறும்பு மனுஷன் அந்த ஆயாட்ட தான் சொல்லணும், நீ அடிக்கக்கூடாது. ஆ ஓகே ஆராதனா, அழுகாமல் போயிட்டு வரணும். அங்கே நில்லு சாமி. சரி அங்கே நில்லு, தூக்குறேன். ஓகே சொல்லு தள்ளின். ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் சரியாகவே சாப்பிடலாமா இன்னைக்கு நீங்கள்? ம் இங்கே வா, எல்லாமே எடுத்து வச்சிட்டியா? வா. என்ன பண்ணுறது? ஏம்மா அங்கே உட்காரு, வேன் வந்துரு. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த vlog எடுக்கிறது பிரச்சனை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு ஆள் இருந்தால் நம்ம நீட்டாக எடுக்கலாம். நானே வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு குழந்தைங்களையும் ரெடி பண்ணிவிட்டு நான் ஒருத்தியே வந்து வீடியோவும் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. வீடியோவில் ஃபோக்கஸ் பண்ணோம்னா நம்ம குழந்தைங்கள ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும். ஏன்னா 7:30 7:40க்கே வந்து வேன் வந்துடும். அதனால் அது ரொம்ப சிரமமாயிரும். அதனால் ரெடி ஆகிட்டு இருந்தோம்னா வீடியோ எடுக்க முடியறதில்ல. அதனால் நமக்கு வந்து வீடியோ முக்கியமாக, குழந்தைங்க ஸ்கூல் கிளம்புறது முக்கியமாக அப்படின்னு பார்த்தா நம்ம குழந்தைங்கள வந்து நேரமாக ரெடி பண்ணுறது தான் முக்கியம். அப்படிங்கிறதுனால நிறைய கிளிப்ஸ் வந்து நான் எடுக்கலை. அதனால் வந்து மன்னிச்சிடுங்க, இவ்வளோ தான் வந்து என்னால் கவர் பண்ண முடிஞ்சுச்சு. இன்றைக்கி வந்து சரியாக சாப்பிடலை அவங்க ரெண்டு பேரும், அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வந்து அந்த 50-50 பிஸ்கெட் வந்து கொடுத்து விட்டேன். கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, வேறு வழி இல்லை. ஒரு ரெண்டு ரெண்டு வாய் தான் சாப்பிட்டாங்க. டைம் இருந்துச்சு, ஆனால் வந்து வேண்டாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க பயந்துக்கிறாங்க, வேன் வந்துடும் வேன் வந்துடும், அம்மா வேண்டாம் வேண்டான்னு. ஒரு சில நாள் அமைதியாக சாப்பிட்டுக்கிறாங்க, ஒரு சில நாள் இப்படி பண்ணுறாங்க.
இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் சாப்பிட்டாங்க, அதனால் அதை கொடுத்து விட்டேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் எப்படி அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் குழந்தைங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி vlog எடுக்க முடியறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வந்து இந்த மாதிரி போட முடியல. நிறைய பேர் கேட்குறீங்க ஒரே மாதிரி வீடியோ போடுறீங்க அப்படின்னு. எனக்கு டைமை பொறுத்து, என் வீட்டில் இருக்க ஆளுங்களை பொறுத்து தான் வந்து நான் வீடியோ போட முடியுது. என்ன சுற்றி என்ன நடக்குதோ அதை வச்சு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் என்னால் போட முடியுது. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம். இதோட இந்த vlog முடியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. உங்கள் வீட்டிலலாம் குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஆராதனை குட்டி அழுதுகிட்டே தான் போனாங்க. என்ன ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூலில் சேர்த்தனோம்னா எப்படி கஷ்டமாக இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கா. சிரிச்சுட்டு நீட்டாக சாப்பிட்டு போனாங்கன்னா அந்த அன்னைக்கு திருப்தியாக இருக்குது. எனக்கு படித்தாங்களோ படிக்கலையோ அது முக்கியம் இல்லை, நீட்டாக சாப்பிட்டு சிரிச்சுட்டு ஸ்கூலுக்கு போய் கிளம்புனாங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருக்குது. அதே அழுதுட்டு கொஞ்சம் சரியாக சாப்பிடாம இப்படியெல்லாம் போனாங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி இருக்கும். எல்லோருக்குமே அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ கண்டினியூ பண்ணலாமா இல்லை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத உங்கள் கருத்தை சொல்லுங்கள். முடிஞ்ச இல்லைன்னா ஈவினிங் ரொட்டீன் எடுத்து போடுறேன். அதுவும் மழை காலம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மழை பெஞ்சாவே நம்ம வீட்டு விட்டு எங்கேயுமே வெளியிலேயே நகர முடியாது. முடிஞ்சால் அதை எடுத்து போடுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க மறக்காம. Okay, bye friends.